Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 124. விஜய் அமுதாவை வலுக்கட்டாயமாக டான்ஸ் ஃப்ளோருக்கு அழைத்து சென்று அவளுடன் சேர்ந்து டான்ஸ் ஆடத் தொடங்கினான். பெரிதாக டான்ஸ் ஆடி பழகாவிட்டாலும் அவனுடன் சேர்ந்து அவ்வப்போது கொஞ்சம் பிராக்டிஸ் செய்திருந்ததால் அவனது அசைவிற்கு ஏற்ப ஏதோ கொஞ்சம் மேனேஜ் செய்து ஆடிக்கொண்டிருந்தாள் அமுதா. அந்த இடம் முழுவதும் ஹை வால்யூம் மியூசிக்கில் பார்ட்டி வைபில் அதிரிக்கொண்டிருக்க, தான் குடித்த மதுவின் காரணமாகவும் தனக்கு மிகவும் பிடித்த அமுதா அருகில் இருப்பதாலும் விஜயின் 6 அடி உடலும் உற்சாகத்தில் ஆடி துள்ளி குதித்து கொண்டிருந்தது. அவன் அமுதாவின் இடுப்பில் கை வைத்து அவளது மற்றொரு கையை தன் கையில் பிடித்து கொண்டு அவளுடன் சேர்ந்து அவளை அப்படியும் இப்படியுமாக பிடித்து ஆட்டி தன் இஷ்டம் போல் அங்கே ஆடிக்கொண்டிருந்தான். இன்றைய செலிப்ரேஷன் பார்ட்டியின் நாயகன் விஜய் என்பதால் அவன் எப்போதும் போல இன்றும் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்க, அவனுடன் சேர்ந்து ஆடிக்கொண்டிருக்கும் அமுதா என்ற அதித்தியை அங்கே இருந்த அனைத்து கண்களும் கவனித்தது. இதில் அவளை வீழ்த்த நினைப்பவர்களும் அடக்கம். படபடக்கும் கண்களுடன் வேகமாக துடிக்கும் இதயத்துடன் இருந்த அமுதா அவள் இப்போது விஜய்க்கு நெருக்கமாக இருந்ததால் அவனது உடலிலிருந்து வரும் பிரத்யேகமான நறுமணத்தை தனது நாசிகளுக்குள் இழுத்தாள். அவனது இரும்பு கைகள் அவளது மென்மையான உடலை வளைத்து பிடித்து கொண்டிருக்க, அவனது ஆண்மை ததும்பும் கட்டுடல் தன் மீது உரசும் போதெல்லாம் ஏதோ தனது மேலே எங்கும் மின்சாரம் பாய்வதைப் போல உணர்ந்தாள். நேரம் செல்ல செல்ல யோசிப்பதை மறந்து மெல்ல அவனுக்குள் தொலைந்து போன அமுதா அவன் ஆடும் காலத்திற்கு ஒன்றி போய் ஆடிக்கொண்டிருந்தாள். அவர்கள் அவளுக்கான உலகில் தொலைந்து போயிருக்கின்றார்கள் என அவர்களை பார்க்கும் யாராக இருந்தாலும் உடனே கண்டுபிடித்து விடுவார்கள். அப்படி கண்டுபிடித்த சிலர் அந்த காட்சியை வீடியோவாக எடுக்க தொடங்கினார்கள். இப்படியாக அங்கே நடக்கும் எதையும் போட்டோக்களாகவோ வீடியோக்களாகவோ எடுத்து தங்களது பர்மிஷன் இல்லாமல் வெளியிடக்கூடாது என்று விஜய் ரூல்ஸ் போட்டு இருந்தாலும் இது போன்ற காட்சிகள் காண கிடைக்காதது என்பதால் ரிஸ்க் எடுத்து அதை ரெக்கார்ட் செய்ய அனைவரும் துடித்தார்கள். தனது டிசைனர் சாரியை தூக்கி பிடித்தபடி நடந்து சென்று கொண்டிருந்த சஞ்சனா, பார்ட்டி வியர் சாரினா பார்ட்டிக்கு போட்டுட்டு போக கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சி லூசுத்தனமாக இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி சாரி போட்டு நடக்கிறதுன்னு கூட இப்போ எனக்கு தெரியல. பார்ட்டி வியர் சாரின்னு பார்ட்டிக்கு போட்டுட்டு போக கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சி லூசுத்தனமாக இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டேன். எப்படி சாரி போட்டுட்டு நடக்கிறதுன்னு கூட இப்போ எனக்கு தெரியல.
இதுக்கு தான் அடிக்கடி ட்ரெடிஷ்னல் வேரும் போட்டு பார்க்கணும் என்று புலம்பியபடி ரெஸ்ட் ரூமை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். அப்போது போதையில் தள்ளாடியபடி 4 பேர் கையில் மதுபானத்துடன் ஒரு ஓரமாக நின்று தங்களுக்குள் ஏதோ பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். கீழே பார்த்தபடி சென்று கொண்டிருந்த சஞ்சனா தன் புடவை கட்டியிருந்ததால் தனது இடுப்பு வளைவும் அவளது வேகமாக நடந்து செல்வதில் அவளது புடவை விலகி அவளுடைய உயிர் சுழி அவர்களது கண்ணுக்கு விரிந்தானதையும் கவனிக்கவில்லை. தனது காம கண்களால் அவளது வளைவு நெளிவுகளை ஸ்கேன் செய்த அவர்கள் நால்வரும் அவளை பற்றி தங்களுக்குள் ஆபாசமாக பேசத் தொடங்கினார்கள். ஒருவன், டே அது என்ன ஒரு 32 இருக்குமா என்று கேட்க, டே அதுல கூட ஏன்டா கஞ்சத்தனம் பண்ற, அவளுக்கு கொஞ்சம் பெரிய மனசுதான்டா, எப்பயும் 36 இருக்கும் என்றான் இன்னொருவன். டே பின்னாடி பாருடா, அதான்டா ஹைலைட்டு என்று ஒருவன் அவளை கூர் பார்வை பார்த்தபடி சொல்ல, சும்மா இப்படி தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தா எதுவும் கிடைக்காது டியூட், நமக்கு ஏதாச்சும் பிடிச்சா அதை நம்ம தான் எடுத்துக்கணும் என்றபடி இன்னொருவன் அவளை பின்தொடர்ந்து சென்றான். உடனே ஒருவன் அவன் கையை பிடித்து தடுத்து, டே வேணாண்டா, அந்த பொண்ணு யாருன்னு தெரில, இந்த பார்ட்டிக்கு வந்திருக்கான்னா கண்டிப்பா ஏதாவது பிக் ஷாட்டோட பொண்ணாதான் இருப்பா, எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க்கு, நீ அன்னைக்கு ஒரு பீஸை பிடிச்சேன்னு சொன்னல, நான் புரோக்கர் கிட்ட பேசி அதை அரேஞ்ச் பண்ணிட்டேன், நம்ம பீச் ஹவுஸுக்கு போகலாம் வா, அங்கே அவன் நமக்காக வெயிட்டிங், தேவையில்லாம இவன் மேலே கையை வச்சு எதுவும் பிரச்சனை ஆகிட போகுது என்று அவனை எச்சரித்தான். இவர்கள் இப்படி பேசிக்கொண்டிருக்கும்போது சஞ்சனா அவர்களை கடந்து சென்று வாஷ்ரூமுக்குள் நுழைந்து தனது புடவையை சரி செய்ய தொடங்கினாள். பின் கண்ணாடியில் தெரிந்த தன் முகத்தை பார்த்து டச்சப் செய்தபடி, ஈவினிங் அமுதா ட்ரெடிஷ்னல் வியர்ல அழகா இருந்தாங்க, வெற்றி அவங்கள எவ்வளோ ரசிச்சு பார்த்தாருன்னு அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்ததுனால தான் நான் இந்த பார்ட்டிக்கு போய் சாரி கட்டிட்டு வந்தேன். பட் இவ்வளோ நேரம் ஆகியும் அவர் எங்கே இருக்காருன்னு கூட தெரில. அவர் அமுதாவோட மேனேஜர் தானே, அப்போ அவங்க கூட தானே அவர் இருக்கணும். அவங்களும் பாவம் தனியாக தான் இருக்காங்க, அட்லீஸ்ட் அவங்களுக்காகவாவது அண்ணா இருக்காரு, எனக்கு யார் இருக்காங்க என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். தனது வேலைகளை முடித்துவிட்டு அவள் வெளியே வரும்போது மீண்டும் அதே நால்வர் அதே இடத்தில் நின்று அவளை பார்த்து கொண்டிருந்தார்கள். இம்முறை வெற்றி எங்கேயாவது இருக்கிறானா என்று தேடியபடி சென்ற சஞ்சனா அவர்களை கவனிக்காமல், பேசாம நம்மளே வெற்றிக்கு கால் பண்ணி நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டலாமா என்று யோசித்தபடி அவளது ஹேண்ட்பேக்கிலிருந்து மொபைல் போனை வெளியில் எடுத்தாள். சிவந்த கண்களுடன் இருந்த ஒருவன் அவளது உடலை தன் கண்களாலேயே அணுவணுவாக ரசித்தவன், டே இவளை பாருடா, என்னமா இருக்கா, இவ யாரா இருந்தா எனக்கு என்னடா, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஆளை பார்த்தா ஃப்ரெஷ் பீஸ் மாதிரி இருக்கா, இவளை மாதிரி ஒருத்திக்காக எவ்வளோ வேணாலும் ரிஸ்க் எடுக்கலாம் என்று போதையில் உளறியபடி, தனது நண்பர்களின் பேச்சை கேட்காமல் சஞ்சனாவை நோக்கி நடந்தான். டே, எப்பையும் அவன்தான் எல்லாத்துக்கும் பயப்படுவான். இப்போ அவனே இவ்வளவு தைரியமா இருக்கும்போது பயந்து நடுங்கிறதுக்கு நம்ம மட்டும் பொட்டையாடா? வாங்கடா, எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் என்று இன்னொருவன் அவனை பின்தொடர்ந்து செல்ல, முன்னே சென்ற இருவரும் உசுப்பேற்றி விட்டு சென்றதால் மீதமிருந்த இருவரும் கூட இப்பொழுது முன்னோக்கி நடந்தார்கள். தனது போனை வெளியில் எடுத்த சஞ்சனா வெற்றியின் நம்பரை அதில் தேடியபடி இருக்க, அந்த போதை ஆசாமிகள் 4 பேரும் அவள் முன்னே சென்று நின்று கொண்டு, ஹே பியூட்டிஃபுல், உன் பேர் என்னடி என்று கேட்க, அப்போதுதான் அவர்கள் அங்கே இருப்பதையே கவனித்த சஞ்சனா அவர்கள் இருந்த கோலமே கண்டிப்பாக அவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று அவளுக்கு உணர்த்த போதுமானதாக இருந்ததால் அனைவரையும் முறைத்து பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் அவர்களை கடந்து சென்றாள். அவளும் கொஞ்சம் போதையில்தான் இருந்தாள். விஜயுடன் போட்டி போட்டு குடித்ததன் விளைவு அது. இருப்பினும் தன்னிலை மறக்கும் அளவிற்கு அவள் ஒன்றும் போதையில் இருக்கவில்லை. அதனால் எச்சரிக்கை உணர்வுடன் அவள் அவர்களை கடந்து செல்ல விரும்பினாள். ஆனால் இன்று என்ன ஆனாலும் அவளை விடக்கூடாது என்று பிடிவாதமாக இருந்த அவர்களும் அவளை பின்தொடர்ந்து சென்று அவளை மேலும் சுற்றி வளைத்தார்கள். ஒருவன், என்னடி பேசிட்டு இருக்கும்போதே நீ பாட்டுக்கு போற? ஏன் எங்ககிட்ட எல்லாம் நீ பேச மாட்டியா? இல்ல உன்னால பேச முடியாதா? ஊமையா நீ என்று கேட்க, இன்னொருவன் அவளது முகத்திற்கு அருகில் தன் முகத்தை கொண்டு சென்று, டே, இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாருன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. உனக்கு இவ்வளவு தெரியுதா பாரு என்று தன் அருகில் இருந்தவனிடம் சொன்னான். உடனே அவன் சஞ்சனாவின் தாடையை இறுக பிடித்து அவள் முகத்தை தன் பக்கம் திருப்பி, எங்க எங்கிட்டவா, நீ யாருன்னு நல்லா பாக்குற என்று சொல்ல, அதில் கடுப்பாகி அவன் கையை தட்டிவிட்ட சஞ்சனா அவன் கன்னத்தில் பலார் என்று ஒன்று வைத்து, how dare you idiot, போதையில இருந்தா உங்க முன்னாடி இருக்கிறது யாருன்னு கூட தெரியாதா? நீங்க இப்படியெல்லாம் என்கிட்ட இன்டீசென்டா பிஹேவ் பண்ணது மட்டும் என் அண்ணாவுக்கு தெரிஞ்சா இங்கேயே அவர் உங்களை கொன்னு புதைச்சிருவாரு என்று ஆத்திரம் பொங்க சொல்லிவிட்டு தனது ஆள்காட்டி விரலை அவன் முகத்திற்கு நேராக நீட்டி எச்சரித்தாள். அதில் கடுப்பான அந்த இளைஞன் உடனே அவளது கையை பிடித்து கொண்டு, என்னடி என்னடி பெரிய இவளா நீ? அப்படியே உங்க அண்ணன் இங்க வந்து எங்க எல்லாரையும் கொன்னு போட்டுருவானா? அவ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? நான் யார் தெரியுமா? மினிஸ்டர் சீனிவாசனோட பையன். இப்போ நான் உன் மேல கையை வைக்கிறேன், எங்க உங்க அண்ணன் வரானான்னு பார்க்கலாம் என்றபடி அவளது புடவையை பிடித்து இழுத்தான். இன்னொருவன் அவளது ஹேண்ட்பேக்கை பிடித்து இழுக்க பதட்டத்தில் இருந்த சஞ்சனா அவள் கையிலிருந்த மொபைல் போன் கீழே போட்டுவிட, ஹெல்ப் ஹெல்ப், யாராவது வாங்க. டே ஒழுங்கு மரியாதையா என்னை விட்டுரு. குடிகார நாய்ங்களா, இப்போ என்னை விட போறீங்களா இல்லையா? ஹெல்ப் ஹெல்ப், யாராவது வாங்க என்று கத்தி அழுது கதறினாள். அப்போதுதான் பார்ட்டி தொடங்கி இருக்கிறது என்பதால் அங்கே வந்திருந்தவர்கள் அனைவரும் பார்ட்டி நடக்கும் இடத்தில் பிஸியாக இருந்தார்கள். அதனால் சஞ்சனா அழுகுரல் யாரின் செவிகளுக்கும் எட்டாமல் போய்விட்டது. காதல் மலரும்.